இந்நிலையில் ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி இடையே 58 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்க 2013இல் இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு ரயில்வே ஒப்புதல் பெற்றது. கடந்த ஆண்டு இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கியது. தற்போது 234 பக்கங்களில் அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தின் மதிப்பு, நிலம் தேவை, ரயில் நிலைய அமைவிடங்கள், பயணிகளின் எண்ணிக்கை போன்ற விவரங்கள் அறிக்கையில் உள்ளன. ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி இணைக்கும் புதிய ரயில் பாதை திட்டம் மிகவும் முக்கியமானது. மொத்தம் 58 கிலோமீட்டர் தூர ரயில் பாதை 57.19 ஹெக்டேர் நிலம் தனியாரிடமிருந்து கையகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது 131.31 ஏக்கர் நிலம் உட்பட மொத்தம் 229 ஏக்கர் நிலம் தேவைப்படும். ஆவடி, வயலாநல்லூர், திருமழிசை, தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர், வல்லக்கோட்டை, ஒரகடம், நாட்டரசன்பேட்டை, கூடுவாஞ்சேரி, இருங்காட்டு ஆகிய 10 இடங்களில் ரயில் நிலையங்கள் வரவுள்ளன. இந்த தடத்தில் வருடத்திற்கு 43.51 லட்சம் பேர் பயணம் செய்வார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கும் காரணத்தால் சரக்கு போக்குவரத்தும் நன்றாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. நிலமெடுப்பது உட்பட எல்லா செலவுகளுக்கும் சேர்த்து.